வணக்கம், நான் உங்கள் SENTHIL ASOKAN பேசுகிறேன். ஈரோடு மாநகராட்சி புதிய பேருந்து நிலையம் சோலார் பகுதியிலேருந்து இன்றைக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கிருச்சு. ஏற்கனவே தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட பேருந்து நிலையம் இன்று காலை பதினோரு மணியிலிருந்து செயல்பட தொடங்கிருச்சு. அதனுடைய நிகழ்ச்சியை தான் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இந்த புதிய முயற்சி, இந்த பேருந்து நிலையம் மக்கள் ஆதரவுடன் பெரும் வெற்றி பெடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதிய முயற்சி மக்களின் பேராதரவுடனும் அரசாங்கத்தின் ஆதரவுடனும் பெரும் வெற்றியடையும் என்று மனதார நம்புவோம்.